ஆமா.
குடும்பம் இருக்கா இல்லையா?
ஆமா.
நீங்க ஊர் ஊரா தெரிஞ்சு அலைகிறீங்க.
என்ன என் கிரகம் தான் பணத்துக்கு தாண்டா.
கிரகம் இல்ல சார். வாழ்க்கையில இத்தனை உறவுகள் இருந்தாலும் கூட இந்த எல்லா உறவும் சந்தோஷமா இருக்கும்னா கையில காசு வேணும் சார்.
ஆ
இப்ப ஒண்ணு வேணா, இப்ப பெத்த தாய் இந்த உலகத்திலே பெரிய உறவு தாய் தாங்க.
ஆ
தாயை விட சிறந்த உறவு இல்லை. ஆனா அதே தாய் வந்து மகனை பார்த்துட்டே ஒரு 100 ரூபா காசு கொடுறா ஹாஸ்பிட்டல் போகணும்னு கேக்குது. நீங்க 100 ரூபா காசு கொடுக்கல. உங்க தாய் வந்து பெத்த தாய் மகனை பார்த்து மனைய சொல்லுமா, ஏண்டா 100 ரூபா காசு கொடுக்கல, உன்னை போய் நான் பெத்தேனேன்னு சொல்லிட்டு ஒரு தாய் சொல்றான்னா காசு வேணும் சார்.
ஆ ஆ ஆ
இப்ப ஒண்ணு வேணாம், நீங்க பட்டிமன்றம் பேசி கீழே இறங்கி போறீங்க.
ஆ
நீங்க தமிழ்நாட்டுல பெரிய நடுவர், நல்லா தான் இறங்கி போறீங்க. வேஷ்டி கட்டிருக்கீங்களா?
ஆ.
வேஷ்டியில இறங்கி போறப்போ உங்க வேஷ்டி முந்தி இருக்கு பாத்தீங்களா, அதுல தடுமாறி நீங்க முத்தேன்னு கீழே விழுந்துடுறீங்க.
எல்லாரும் போகிறோம், நான் மட்டும் குப்புற விழுவுறேன்.
ஏன்னா நீங்க தான் கஞ்சி போட்டு வேஷ்டி கட்டியிருக்கீங்க.
உங்களை கூட்டியாந்தேன்ல, இது வேணும் இன்னமும் வேணும்.
இல்ல சார், நாங்க என்ன சார் பாவம் பண்ணோம்? நீங்க சார் நடுவர், எங்களை தான் பேசுவாங்க குறிக்க குறிக்க அந்த பாவம் இருக்குல்ல சார்.
அதான் உங்களை கூட்டியாந்த பண்ண பாவம் நான் தான்டா. பேச சரி நீனே பேசு.
இறங்கி போறீங்க, தடுமாறி கீழே விழுந்துறீங்க.
ஆ
பார்த்தா மூஞ்சி எல்லாம் அப்படியே ரத்தமா கொட்டுது சார். ஆனா எங்களுக்கெல்லாம் யாருக்குமே ரத்தம் வரல, உங்களுக்கு மட்டும்தான் ரத்தமா கொட்டுது. உங்க நாங்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு ஓடுறோம். போய் சொல்றீங்க பாருங்க, தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய நடுவர் தேவகோட்டை மகாராஜன். இவர் நகைச்சுவைக்கு இவரா தமிழ்நாட்டில் யாரும் பேச முடியாது, அவ்வளோ பெரிய நடுவர். இவர் பேசினா 5000 பேர் இருந்தா கூட எல்லாரும் எல்லா கவலையும் விட்டு சந்தோஷம் சிரிப்பாங்க. இப்படி நாங்க 1000 பெருமைகள் உங்களை பத்தி சொல்றோம். ஹலோ வாங்க சார்.
ஏன்னா அதான் குறுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களா நீனே
இல்ல வரலாம் சார். இவ்வளவு பெருமை சொன்னாங்களே, என்ன சொல்லுவா தெரியுமா? இங்க பாரு, அவர் எவ்வளோ பெரிய நடுவர்னா இருக்கட்டும், கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் ஒரு 150 5000 காசை கட்டுங்க, இல்லாட்டி மகாராஜனே கட்டுன்ட்டு வாங்க
உன்னை குட்டியாந்தக்கு குப்புற விழுந்து இப்போ கட்டிட்டேன். ஆம்புலன்ஸ் வர சொல்லி ஏற்றி விட்டுருடா.
சார். அப்ப காசு வேணுமே இல்ல சார்? ஒண்ணு வேணாம் சார், நீங்க விடுங்க சார், அதோட பெரிய கொடுமை. இப்ப வந்து பேசுனாங்கல்ல அந்த அம்மா மட்டும் அத்தனை பேச்சு பேசல சார்.
ஆ ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், அவசரத்துக்கு போனா கூட 5 ரூபாய் காசு வேணும்னு சொன்னவனே சார்.
ஆ.
இந்த உலகத்துல இங்க பணம் தான் சார் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணுது. இப்ப நானும் பட்டிமன்றம் பேசி நாடு என்ன வல்லரசாக போதா?
நானும் விளங்க போறதில்ல, நீனும் விளங்க போறதில்ல.
இப்ப நீங்க பட்டிமன்றம் பேசி நாடு என்ன வழங்க போதா?
நான் விளங்குறேனோ இல்லையோ நாடு விளங்கும்.
நாளைக்கு நீங்க தீர்ப்பு சொல்லி நாடு வல்லரசாக போதா?
நீ நேரு கேட்க போறியா?
ஏன் தெரியுறோம், ஏன் தெரிஞ்சு அலைகிறோம்? உலகத்துல உறவுகள் மோசா போச்சுக்குது. அழகா சொல்லுவான் சார், ஆசை வச்ச ஆம்பல்லன்னா ஆண்டியா அலையிறேன், அள்ளும் பகல் ஒண்ணு எண்ணி தெருவுல திரிகிறேன், நேற்று வர நடந்ததெல்லாம் தெய்வம் தந்த சோதனை, நீ மட்டும் மனசு வச்சா தீர்ந்து விடு வேதனை, நான் மட்டும் இல்லைன்னா சன்னியாசம் போயிருப்பேன், காசி முதல் ராமேஸ்வரம் காவி கட்டி அலைஞ்சிருப்பா, மங்களத்தை பெத்தவனே உன் மனச மாத்திக்கிறா, மங்களத்தை பெத்தவனே உன் மனச கேடா என் சோக கதையை கேளு தாய்க்குலமே, ஆமா தாய்க்குலமே, அதை கேட்டா தான் தாங்காதம்மா உங்க மனமே, ஆமா உங்க மனமே. எங்க ஊரு பொண்ண நம்பி என் மனச திறந்து வச்சேன், சேர்ந்திருந்த சாதி சனம் அத்தனையும் மறந்து வந்தேன். என் சோக கதையை கேளு தாய்க்குலமே, ஆமா தாய்க்குலமே. நடுவுகளே, பொண்டாட்டிங்கிற உறவு சரியா இருந்தா ஏன் சார் மனுஷன் கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு அலைகிறான்? சார் ஒண்ணு வேண்டாம், நான் உங்கள்ட்ட அந்த அம்மா அவ்வளவு கேள்வி கேட்டாங்களா சார், நான் இந்த மக்கள் சார்பா நான் உங்கள்ட்ட ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கிறேன் சார்.
கேளியா?
நீங்க எப்படி நடந்து போயிட்டு இருக்கீங்க சார்? நடந்து போயிட்டு இருக்கப்போ இந்த பக்கம் ஒரு 500 ரூபா கிடக்குது, இந்த பக்கம் ஒரு 1000 ரூபா கிடக்குது, எந்த காசை எடுப்பீங்க?
500 ரூபாயை தான் எடுப்பேன்.
விளங்கவே மாட்டீங்களா நீங்க?
நீங்க விளங்கில நாங்க விளங்க.
எங்க 1000 ரூபா எடுக்க மாட்டீங்களா?
அது செல்லாம போச்சுல.
ரெண்டு 500 ரூபா கிடந்தா செல்ல மாட்டீங்க, செல்ல எடுக்க மாட்டீங்களா?
ரெண்டு 500 ரூபான்னு சொல்லியிருந்தா எடுத்துருப்பேன்ல.
சரி, அதை விடுங்க சார்,
சரி.
அதை விடுங்க சார். இந்த நாட்டுல வந்து ஆடு இருக்குல்ல சார், ஆடு, அந்த ஆட்டுக்கு பிபி இருக்கா சார்?
ஆட்டுக்கு பிபி இல்லை.
இந்த பக்கம் நாய் வந்து நாய் வந்துட்டு வந்து போனுச்சுல்ல, அந்த நாய்க்கு வந்து சுகர் இருக்கா சார்?
இந்த ஓட்டம் ஓடுது, அதுக்கு சுகர் வராது.
நம்ம வீட்டில் மாடு வளர்க்குற மாடு, அந்த மாட்டுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா சார்?
இல்லை.
ஆனா மனுஷனாகிய நம்மளுக்கு மட்டும் பிபி இருக்கு, சுகர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு. ஏன்?
ஏன்டா அப்படி வருது?
ஏன்னா அதுக்கெல்லாம் பொண்டாட்டி இல்லை வரல, நமக்கு பொண்டாட்டி இருக்கு இருக்கு.
கரெக்டா. எந்த நாயாவது சுகர் வந்து குப்புற விழுந்திருக்கா?
இருக்கா?
மனுஷன் விழுவுறான். எந்த ஆடாவது கொலஸ்ட்ரால் வந்து குப்புற விழுந்திருக்கா? மனுஷன் விழுவுறான். எந்த மாடாவது சுகர் வருதுன்னு சொல்லி ஓயாம யூரின் போயிருக்கா?
இல்ல.
மனுஷன் போடுறான்.
ஏன்?
பொண்டாட்டி இருக்கு.
பொண்டாட்டிங்கிற உறவு வந்தாலே, இந்த சொந்தம் வந்தாலே மனுஷனுக்கு பிரச்சனை வருது சார். சார் ஒண்ணு வேணாங்க, நம்ம என்ன சொல்றேன், கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போறோம்ல, பொண்ணு பார்க்க போறப்ப என்ன சொல்றோம் பாத்தியானாக்கா மாப்பிள்ளை என்ன செய்யறாருன்னு கேட்கறாங்க. மாப்பிள்ளை MA MEd MPhil எல்லாம் படிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். மாப்பிள்ளைக்கு என்ன இருக்கு? மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா 4 அத்தை இருக்காங்க, 5-6 சித்தி இருக்கு, 10-15 பெரியம்மா இருக்கா, மாப்பிள்ளை ஊர்ல பெரிய சொந்தம் அப்படின்னு சொன்னா கூட பொண்ணுல என்ன கேட்பாங்க? மாப்பிள்ளை படிச்சிருக்கிறாரா, மாப்பிள்ளைக்கு வேலை இருக்கா, பொண்டாட்டிக்கு கஞ்சி ஊத்துவாரா, உறவா முக்கியம் காசு முக்கியம்.
சம்பளம் வாங்குறான், மாசம் எவ்வளவு வாங்குறான், மாசம் எவ்வளவு வாங்குறான், பேங்கில் எவ்வளவு ஏறுது, வட்டி வருதா, லைன் போட்டிருக்காரா, ஏடிஎம்ல சம்பளம் வருமானு தான் பார்க்குறான்.
ஆமா வாங்குறான், இருக்கு, வட்டி வருதா, இப்படி எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணா கூட அந்த புருஷன் பண்ணி வாழ மாட்டாங்க. திடீர்னு பார்த்தா கோர்ட்டுக்கு போறாங்க, ஏதோ பிரச்சனை கோர்ட் பண்ண வச்சுங்களேன். கோர்ட்டு போன சொல்லு பொண்ணு சொன்னோம், எனக்கு இந்த புருஷன் கூட வாழ முடியாது. ஏன்? அவன் பார்த்தா ஒண்ணு பண்ணா அதை பண்ணா இதை பண்ணா 1000 குறை சொல்லும். அப்போ கோர்ட்டு சொல்லும், அப்படியா நீ வேண்டாம் போ அப்படின்னு பிரிச்சு விட்டா கூட இந்த உலகத்துல புருஷன் இல்லாமல கூட வாழ முடியும். ஆனா புருஷன் இல்லாம வாழ்ந்தா கூட காசு இல்லாம வாழ முடியும்னு சொல்லிட்டு கோர்ட்ல சீவனாசம் கேட்கல. ஏன்?
ஜீவனாம்சம் கேட்குறாங்க.
ஏன்?
பணத்தை தானே கேட்குற, உறவே வேணாம் சொல்ற நீ பணத்தை கேட்குறேன்.
காசு.
இப்படி தாண்டா எங்கள் ஊரில் ஒருத்தி 6 வருஷமாக கேஸ் போட்டு புருஷனோட டைவர்ஸ் ஆகிட்டான்.
சரி.
ஜட்ஜி எவ்வளோ சொன்னார், சேர்ந்து வாழ முடியாது சார், என்னை பிரித்து விட்டுக்கன்றான்.
ம்.
இப்போ இந்த மாதம் மறுபடியும் கேஸ் போட்டிருக்கான், என் புருஷனை என்னோட சேர்த்து வைங்கன்னு.
ஏன் சார்? ஏன்?
ஜட்ஜி டென்ஷன் ஆகிட்டார். நீ தானே 6 வருஷமாக கேஸ் போட்டு பிரிச்சுட்டு போனேன், இப்போ ஏன் சேர்த்து வைக்க சொல்கிறேன்னு கேட்குற?
ம்.
அவன் டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் சந்தோஷமாக திருறா சார், அப்படி தெரியக்கூடாது, மறுபடியும் என்னோட சேர்த்து வைங்க, அவனை போட்டு கொல்லணுங்கிறானா.
எவ்வளவு கொடுமைங்க சார். ஒண்ணு தெரியுங்க, உறவுகளே இல்லாம இந்த நாட்டுல ஒரு மனுஷன் சன்னியாசியா கூட வாழ முடியும். உறவுகளை இல்லாம சன்னியாசியா கூட வாழ முடியும். ஆனா சன்னியாசியால கூட காசு இல்லாம வாழ முடியாது.
கரெக்ட்.
அப்ப காசு முக்கியம். இத பட்டுக்கோட்டை சொன்னாரு, கையில வாங்குன்னு பையில போடல, காசு போன இடம் தெரியல.
காசு போனா
ஆனா கையில வாங்குன்னு பையில போடல, காசு போன இடம் தெரியல. என் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது சொல்வதுன்னு புரியல. ஆனா ஏழைக்கு காலம் சரியில்லை, கையில வாங்குன்னு பையில போடல, காசு போன இடம் தெரியல. நடுவர்களே, வாழ்க்கையில காசு இல்லாம எந்த கஷ்டம் பண்ண முடியாதுங்க சார். நான் ஒண்ணு உங்களை பார்த்து கேட்கிறேன் சார், நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்களா சார், நான் என்ன சொல்றேன், காசுடைய அருமை எப்போ தெரியும் தெரியுமா? வாழ்க்கையில வந்து எப்பெல்லாம் ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் காசுடைய அருமை தெரியுமுங்க.
கண்டிப்பா.
ஹாஸ்பிட்டல்ல கொண்ட சத்த காசு வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும். நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்ப பொண்ணு பார்க்க போறோம்ல, பொண்ணு பார்க்கிறப்ப ஒரு வீட்டுல 2 பொண்ணு இருக்கும். ஆனா அந்த வீட்டுல கல்யாணம் பண்ண யோசிப்பாங்க.
யா
ஏன்? ஆண் வாரிசு இல்லையோ?
ஓ,
ஏன்? ஏன்னா ஆம்பளோட சேர்ந்து குடும்பம் நடத்த போறான்.
நம்ம ஏரியாவில் தான்டா மச்சான் இல்லாத வீட்டில் பொண்ணு எடுக்க மாட்டான்.
ஏன்?
இங்கே அப்படி இல்லை,
ஏன்?
பொம்பளை பிள்ளை 2 இருந்தால் அந்த வீட்டில் உடனே எடுக்கிறான்.
ஏன்
ஆளுக்கு 2ஆ பிரிச்சிடலாம்ல, பங்கு வச்சு கோடி கோடியாக வச்சுருக்கான்.
சொத்தை பங்கு வச்சுக்கலாம்.
மஞ்சநாதன்லாம் ஒத்த பொம்பளை பிள்ளை விடாத தேடினான்.
ஏன்?
கரெக்டாக முடித்தான்.
ம்.
7 ஏக்கர் இருக்குன்னு முடித்தான்.
முடிச்சோம்.
7 அவன் மாமனாரை அடமானத்தில் வச்சுட்டு போயிட்டான். இப்போ இவன் கடன் கட்டிக்கிட்டு திர்றான்டா. அப்படி ஆள்கிட்ட போய் மாட்டிடக்கூடாது.
நடுவர்கள, இதெல்லாம் ஏன் ஆண் மாதிரி செய்யறான் தெரியுமா? அவ்வளோ உறவுகள் இருந்தா கூட நமக்கு ஒரு ஆம்பளை புள்ள இருக்கான், இவனுக்கு பொண்ணு எடுக்கிறோம், பொண்ணு எடுக்கிற வீட்டுல ஒரு ஆண் வாரிசு இருந்தா நாளைக்கு இவனுக்கு நல்ல கண்டுச்சுன்னா அந்த ஆம்பளை வருவான். ஒருவேளை நமக்கும் ஒத்த பொண்ணு, அங்கேயும் பொண்ணு இல்லாட்டி அந்த குடும்பம் போயிரு. தாய் மாமா சீரு பத்தியலா, அந்த தாய் மாமா சீரு செய்யணும்னா அதுக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும். அந்த ஆண் வாரிசோட பணம் வேணுங்கிறத அழகா சொன்னா. எப்படி சொன்னா, மானோத்து மந்தையில மானூட்டி பெற்ற மகிழே, பொட்ட புள்ள போறதுன்னு பொழிகாட்டில் கூவும் குயிலே, தாய் மாமா சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி,
எப்படி
சாதி சனமே ஆறு கலந்தா ஊரு வருமே.
மானத்து மந்தையில மாங்கொத்தி மயிலே
பொட்ட புள்ள போறதில்லை.
ஒளிகாட்டில் குங்குயிலே.
நண்பர்களே, இப்ப தெரியுதா பணத்தோட அருமை? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பணம் என்பது இந்த தேசத்தில் முக்கியங்க. 21ஆம் நூற்றாண்டுல காசு இல்லாம கடவுள் கூட வாழ முடியாதுங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இப்ப நம்ம ஊர்லயும் கோயில் இருக்கு, எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கு. ஆனா சாதாரண கிராமத்துல இருக்க கோயிலுக்கு ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு கால பூஜை பண்றாங்க. அதே பணக்கார கோயிலுக்கு ஒரு நாளைக்கு 6 கால பூஜை பண்றாங்கன்னா இந்த உலகத்தில் கடவுளை கூட காசு தாங்க நிர்ணயம் பண்ணுது. காசு இல்லாம என்ன சார் செய்ய முடியும்?
உண்மையா? ஒன்றும் இல்லை.
ம்
ஒரு 100 ரூபாய்க்கு மாலை வாங்கினீன்னா போய் பூசாரிகிட்ட கொடுத்தீன்னா ஓம் சுக்ராம் ராம் ராம் ராமா நீ ஓம்ட்டு 100 ரூபா மாலை சாமி கழுத்தில் போயிடும்.
ம் ம்
அதே 100 ரூபாயை இன்னொருத்தன் கொண்டாந்து பூசாரிகிட்ட கொடுத்தான்னா அந்த சாமி கழுத்தில் கிடக்கிற மாலை அவன் கழுத்துக்கு போயிடும்.
ம் ம்.
ஒரு 100 ரூபா படுத்துகிற பாடு சாமிக்கு போகுது, திருப்பி உனக்கு வந்துடுது. எல்லாம் மாலையை நிர்ணயிக்கிறது அந்த காசு தான்.
சார் அதை விட கொடுமை சார், நீங்கள் கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் 10 ரூபா அர்ச்சனை தட்டில் போட்டீங்கன்னா ஐயர் துண்ணூறு அள்ளி போடுவார். அதே 100 ரூபா போட்டீங்கன்னா அவரே துண்ணூறு தொட்டு பூசி விடுவாருங்க.
பூசி மட்டும் விட மாட்டார்.
ஆ
இங்கே வாங்கோ, பூசி இப்படி வச்சு ஃபூன்னு ஊதுவார்.
ஆ
ஏன்னா தூசி கண்ணில் விழுந்துடக்கூடாது.
காசுங்க ஒண்ணு வேணாங்க, காசு இல்லாம நம்ம என்ன சார் செய்ய முடியும்?
காசு தான்.
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, காசு தான் சார் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணு சொல்லுவாங்க. அதை விட கொடுமை சார் இந்த உலகத்துல. இப்போ எங்க ஊர்ல ஒருத்தர் பணம் வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் இறந்து போயிட்டார்னா இமயம் சரிந்தது ஒரு பெரிய போட்டா வைப்பாங்க, சுத்தி வர சீரியல் லைட் எரியும். பார்த்தீங்கன்னா இமயம் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி, இரண்டாம் ஆண்டு ஆண்டஞ்சலி, இதெல்லாம் வைக்கணும் என்ன செய்யணும்
கொல்லி வைக்கிறதுலே அவன் சொத்து வச்சிருக்கானா கடன் வச்சிருக்கானான்னு தெரிஞ்சு போயிடும். கொல்லி வைக்கும்போது நிறையா சொத்து வச்சிருந்தான்னா அழுவ, அவ்வா என்னை விட்டு போயிட்டியே. இதே 50 லட்ச ரூபா கடன் வச்சிருந்தான்னு கொல்லி எப்படி தெரியுமா வைப்பான்? இப்படி ஒரு குத்து குத்திட்டு போயிடுவான், எரிஞ்சு தொல்லடா சனியை பிடிச்ச உடனே அப்படின்னு. பணம் தாண்டா ஒரு மனுஷனை தீர்மானிக்குது.
சார்? நீங்க இப்போ சகோதரர் சொன்னாங்க உறவு உறவு உறவுன்னு சொன்னீங்களே, எங்க ஊர்ல இருந்து உண்மை சம்பவத்தை சொல்லவா? ஒரு பெரிய மனுஷன் இறந்து போயிட்டாருங்க. கொண்டு போயிட்டு சுடுகாட்டு போயாச்சு. இங்க பாத்தீங்கன்னா கையில இப்ப எங்க கிராமப்புறங்கள் நமங்க கையில மோதிரம் போடுவாங்க, செயின் போடுவாங்க. அவன் சும்மாவே திரிவான். செத்து போன பிறகு தலைமாட்டில் வச்சு கழட்டன்னு சொல்லிட்டு நகையெல்லாம் கொண்டு போடுவாங்களா? பாத்தீங்கன்னாக்க உறவு தானே, மயங்காரங்க எல்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க, வந்திருக்கான், கொண்ட வச்சாச்சுங்க. கையில ஒரு 2 கிராம் மோதிரமுங்க. கலட்டி கலட்டி பார்த்தாங்க, மோதிரம் வரவே இல்லை. கடைசியா பார்த்தான், அருவா இருந்துச்சு, எடுத்து ஒரே வட்டா விரல வெட்டி விட்டான்.
உங்க ஊருக்காரன் தானே, அப்படித்தான்டா இருப்பேன்.
ஆமா சார்.
வேற என்ன, நீ காய வெட்டுற, அவன் விரல வெட்டுறான்.
சார் நான் என்ன சொல்றேன், வெட்டினான்ல சார், வெட்டி மோதிரத்தை பாக்கெட்ல போட்டான்ல, அவன் அப்பம் விரல் தானே, விரலை மோதிரத்தை போட்டேன், விரலாமே அப்ப மேல போட்டான் சார், மோதிரத்தை மட்டும் பாக்கெட்ல போட்டான் சார்.
அவன் பொருள் அவன் அவனோடன்னு போட்டிருப்பாங்க.
அப்போ காசு இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. இதோட பெரிய கொடுமை. அவங்க பெரிய உற உரன்னு பேசுறாங்களே, எங்க ஊர்ல உங்களை மாதிரி பெரிய மனுஷன் சார்.
பெரிய மனுஷன் சொல்றான், என்ன மாதிரி பெரிய
சார் சத்தியமா உங்களை மாதிரி பெரிய மனுஷன் சார்.
சரி.
பாத்தியா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை, பார்த்தா 4 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணார். 4 பொண்டாட்டி, பெரிய மனுஷன், பணம் திமுரு, உறவு வேணுமா நிறைய கல்யாணம் பண்ணாருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வண்டியில போனார், தடுமாறி கீழே விழுந்துட்டாரு.
அந்த பெரிய மனுஷன்.
பெரிய மனுஷன் கொண்ட ஹாஸ்பிட்டல் சேர்த்தாச்சு. 4 பொண்டாட்டி முடியாந்துச்சு. வந்த பொண்டாட்டி பக்கத்துல உட்காந்து அழுகணுமா இல்லையாங்க? ஆட்டி முடிஞ்சு போச்சு. முத பொண்டாட்டி பாடி எடுக்க போறாங்க, ஏன் பங்கு என்னன்னு கேளு முத பொண்டாட்டி. ரெண்டாவது பொண்டாட்டி ஏ பாடி எடுக்க போறாங்க, ஏன் பங்கு என்னன்னு கேளு ரெண்டாவது பொண்டாட்டி. மூணாவது பொண்டாட்டி பாடி எடுக்க போறாங்க, ஏன் பங்கு கேளு. எல்லாம் சொத்த பங்கு பிரிக்க உட்கார்ந்து தவிர கட்டின புருஷன்ட்ட ஒரு பொண்டாட்டி கூட உட்கார்ந்து அழுகலையே. உங்கள்கிட்ட பணம் இல்லாம இந்த நாட்டுல வாழ முடியுமா சார்? ஆனா கிராமத்துல சொல்லுவாங்க, மக்க கலங்குதப்பா மடி முடிச்சே இழுக்குதப்பா, மக்க கலங்குதப்பா மடி முடிச்சே இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்கள் தவிக்குதுப்பா, என்ன பத்த மகராசா, அட என்ன பத்த மகராசா, நீ ஊர காத்த ராசா, அட என்ன பத்த மகராசா, நீ ஊர காத்த ராசா. நடுவர்களே, இப்படி ஒரு மனுஷன் இறந்து போனா கூட அவனை ஆடி பாடி கொண்ட சேர்க்கணும்னா காசு வச்சுட்டு செத்தா தான் கொண்ட புதைப்பாங்க. இதை